ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் சிங்கிபுரம் கிராமத்துல தான் இருக்கோம். இப்போ சிங்கிபுரம் கிராமத்துல வந்து வருகிற 5ஆம் தேதி வந்து ஜல்லிக்கட்டு நடக்குது. மாபெரும் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டுனா அந்த சிம்பிளா நடத்துவாங்க அந்த மாதிரி இல்லை, மாபெரும் ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க. பாருங்க, அதோட வாடி அமைப்பை தான் பார்க்குறோம். அப்படியே அதில் வந்து நம்ம மாநிலம் கண்டாத மாபெரும் மாட்டு வேடிக்கை நடத்த போறோம் நம்ம சிங்கிபுரம் கிராமத்துல. வாங்க, இப்போ வந்து எப்படின்னா ஜென்ஸுக்கு தனியாக கேலரி அமைச்சு கொடுத்துருக்காங்க, லேடிஸ்க்கு தனியாக கேலரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் விஐபி பாஸ் கேலரி தனி, எல்லாமே தனித்தனியாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாங்க பாருங்க, இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது தான் ஸ்டேஜ்லேருந்து லெஃப்ட் சைடு வந்து லேடிஸ்க்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அதே அப்படியே ஆப்போசிட் வந்து ரைட் சைடில் வந்து பாருங்க, இது வந்து ஜென்ஸுக்கு கேலரி. பாருங்க, இன்னிலேருந்து அவுட் வரைக்கும் நம்ம கலெக்ஷன் பாயிண்ட் கேட் வரைக்குமே கேலரி போட்டிருக்காங்க. அதுவும் முற்றிலும் இதில் ஒரு பெரிய பெனிஃபிட் என்னன்னா, நம்ம கேலரிக்கு வந்து ஃப்ரீயாகவே போய் உட்காந்துக்கலாம் நம்ம. அதே வந்து லெஃப்ட் சைடு வந்து லேடிஸ்க்கு, ரைட் சைடு வந்து ஜென்ஸுக்கு. இதில் வந்து யார் வேணாலும் வெளியூர் மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வெளியிலேருந்து ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் எல்லாம் வராங்க, அவங்க கூட உட்காந்துக்கலாம். யாருக்கும் இந்த பாகுபாடு இல்லாமல் இந்த சிங்கிபுரம் விழா கமிட்டி வந்து நடத்தி கொடுக்குறாங்க. இந்த கேலரி அமைச்சு கொடுத்ததுல வந்து நம்ம சிங்கிபுரம் ஊர் மக்களுக்கும் சரி, இல்லை இந்த ஜல்லிக்கட்டு விழா கமிட்டிக்கும் சரி, ஒரு நன்றி தெரிவிச்சுக்கலாம் நண்பா. ஏன்னா வந்து வெயிலில் நின்றுக்கிட்டு கஷ்டப்படுறவங்க, இல்லை வேடிக்கையே தெரியாமல் இந்த பேரிகேட் வழியே எட்டி பார்த்துட்டு இருக்கிறவங்க, இதெல்லாம் ரொம்ப பேர் இருக்கிறாங்க, ரொம்ப இடத்துல நடக்குது. அதே மாட்டு உரிமையாளர்கள்லாம் ஒன்று தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த வாடியிலேருந்து நம்ம அவுந்து வர காலை வந்து பாருங்க, இந்த இடம் லைட்டாக பள்ளமாக இருக்கு. இப்போ இந்த இடம் கொஞ்சம் பள்ளம் தான். அதுலேருந்து போனால் தான் கலெக்ஷன் பாயிண்ட்டு. அதுவும் டபுள் கலெக்ஷன் பாயிண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க.